ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். 9/10/1974 புதன்கிழமை. போதனை எண் 31. அகம் பிரம்மாஸ்மி என்று தாங்கள் கூறியபடி உடனே பாவனை செய்தால் சாட்சி பாவம் என்னாவது? அதை கைவிடுதல் போல் ஆகும் அல்லவா? அப்படியல்ல. சுத்தமான புத்தியில்தான் அந்த அனுபவம். பின்பு புத்தி தானே நஷ்டமாகிவிடும். பிணம் சுடும் தடி போல. சாட்சி பாவம் சுத்தமான புத்தி தோன்றுவதற்குத்தான். அப்படியென்றால் செய்யத்தகுந்தது சாட்சி பாவம்தானே? ஏ. சாட்சி பாவம் திடமானால் சுத்த புத்தி தோன்றும். பின்பு பாவனையற்று பாவனாதீதம் தோன்றும். சாட்சி பாவம் திருச்சியானுவித்த சவிகர்ப்ப சமாதி. திரிபுடியுள்ள அகம் பிரம்மாஸ்மி பாவம் சப்தானுவித்த சவிகர்ப்ப சமாதி. ஆதலால் இரண்டும் சமாதியே. ஏதோ ஒருவித சமாதியில் ஒன்று விட்டால் மற்றொன்று, முடிவு ஒன்றே. இவை மாறி மாறி வந்து நிர்விகல்ப சமாதி ஆகிவிடும். ஓம் தத்சத். போதனை எண் 31. அகம் பிரம்மாஸ்மி என்று தாங்கள் கூறியபடி உடனே பாவனை செய்தால் சாட்சி பாவம் என்னாவது? அதை கைவிடுதல் போல் ஆகும் அல்லவா? அப்படியல்ல. சுத்தமான புத்தியில்தான் அந்த அனுபவம். பின்பு புத்தி தானே நஷ்டமாகிவிடும். பிணம் சுடும் தடி போல. சாட்சி பாவம் சுத்தமான புத்தி தோன்றுவதற்குத்தான். அப்படியென்றால் செய்யத்தகுந்தது சாட்சி பாவம்தானே? சாட்சி பாவம் திடமானால் சுத்த புத்தி தோன்றும். பின்பு பாவனையற்று பாவனாதீதம் தோன்றும். சாட்சி பாவம் திருச்சியானுவித்த சவிகர்ப்ப சமாதி. திரிபுடியுள்ள அகம் பிரம்மாஸ்மி பாவம் சப்தானுவித்த சவிகர்ப்ப சமாதி. ஆதலால் இரண்டும் சமாதியே. ஏதோ ஒருவித சமாதியில் ஒன்று விட்டால் மற்றொன்று, முடிவு ஒன்றே. இவை மாறி மாறி வந்து நிர்விகற்ப சமாதியாகிவிடும். ஓம் தத்சத். ஆனந்தமாகி வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.